Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. பார்த்துட்டு இல்லை என்ன பார்த்தேன் அப்படின்னு கேட்பீங்க. எஸ், புஷ்பா 2 இப்படி இல்லை, இப்போ இப்படி பண்ணுறாரு ரெண்டு கையால். ரைட், ஹை எக்ஸ்பெக்டேஷனோட வந்த படம், மெனி லாங்குவேஜில் டப் பண்ணியிருக்காங்க. சரி, சினிமா விமர்சனம் ஏன் இதுலன்னு கேட்பீங்க. நம்ம எப்போதும் சொல்கிறது தான், செலிப்ரிட்டி கிரிக்கெட் விளையாடும் போது, சினிமா ஸ்டார் விளையாடும் போது நம்ம ஏன் அதில் பேசக்கூடாது? லப்பர் பந்து ஒன் ஆஃப் the biggest கலெக்ஷனே sports சம்மந்தப்பட்ட படம் தான், ப்ளூ ஸ்டார் லப்பர் பந்துலாம். எனிவே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க. எனிவே, alluarjun ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே தாம்பரம் காலேஜில் தான் நடந்தது. தமிழில் பேசி அசத்திட்டார். ஃபேன்ஸ் எல்லாம் இந்த பக்கம் இழுத்தது ஒன்று. ஏற்கனவே இந்த படம் வந்து ஒரு பிராண்டு தான், பார்ட் 1. அவர் பேசின ஸ்பீச்சு தேடி பாருங்கள், யூடியூப்பில் இருக்கும். அவ்வளோ அழகாக அவர் தமிழில் பேசினார். நான் அந்த மண்ணில் தான் பிறந்தேன், தமிழில் தான் நான் பேசுவேன்ட்டு ஃப்ளூயண்ட்டாக பேசி கவர்ந்தார் எல்லாரையும். ரொம்ப நல்லா இருந்தது. Thanks சொன்னார் எல்லாருக்கும். அண்ட் எந்த ஸ்டேஜிலுமே டான்ஸ் ஆட மாட்டேன், உங்களுக்காக நான் இங்கே ஆடுறேன்னு நான் டான்ஸ் வேறு ஆடி காமிச்சார். அச்சி எத்தனை ஹீரோஸ் இந்த அளவுக்கு ஃபேன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியல. வேறு மொழி படம் இது, தமிழ் படம், தமிழ் ஹீரோ பண்ணுறது இல்லை, இது வந்து தெலுங்கு ஸ்டார் அவர். எனிவே, அதனால தான் பிச்சுக்கிட்டு ஓடுது உலகம் ஃபுல்லாகவே. இந்தியாவில் ஹிந்தி பெல்ட்டெல்லாம் பயங்கரமாக போகுது. எந்த அளவுக்கு சத்தம்னா பாருங்கள், கேளுங்க, ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கல சவுண்டு, அதான் theatre response. Icon star Allu Arjun வந்தோன்னே விதமான சினிமா தான். ஒன்று இன்ட்ரெஸ்டிங் மூவி, இல்லைன்னா ஃபன் ஃபில்டு மூவி, ரெண்டு டைப் தான். இந்த இன்ட்ரெஸ்டிங் மூவி பார்க்க போகிறவங்களாம் நிறைய அந்த படத்தில் உள்ள கிராஃப்ட்டு, டெக்னாலஜி, நம்பலாமா நம்பக்கூடாதா, இது நம்புற மாதிரிலே எத்தனை கார் எத்தனை பறக்குது, இப்படி பேசுகிறவங்க தான் இன்ட்ரெஸ்டிங் சினிமா விரும்புகிறவங்க. ஃபன் ஃபீல்ட் சினிமாவும் இதே கேள்விகள் வரும் அவங்க மனசுலையும், கிராஃப்ட் எல்லாம். அதே சமயத்தில் அவங்க கிட்ட இதே பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தாலும் ஒரே டிஃப்ரென்ஸ் என்னன்னா, படத்தை படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. Sukumar இருக்கார்ல டேரக்டர், இந்த படத்தை இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன் ஃபீல்டாகவும் கொடுத்தாரு பாருங்க, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ரீடிஃபைன்டு கமர்ஷியல் சினிமான்னு தான் சொல்லணும். இன்ட்ரெஸ்டிங் மட்டும் இல்லை, 3 மணி நேரம் 20 நிமிஷம் கொஞ்சம் லாங் தான். பட் நிறைய ஃபேமிலி சென்டிமெண்ட் சீன் இருக்குது, அதுவும் தேவை தான் அந்த படத்துக்கு. சில சீனெல்லாம் நம்ம வந்து ஓகே நோ ப்ராப்ளம்ன்ற அளவுக்கு ஆகிடும், உங்களுக்கு அலுப்பு தெரியாது. தெரியும் ஃபஸ்ட்டு ஸ்டோரி ஃபஸ்ட்டு பார்ட்லேயே உங்களுக்கு தெரியும். கிளைமேக்ஸில் fahadfazil போலீஸ் இவர் பிடிக்க வரும்போது அவர் அசிங்கப்படுத்தி அமைச்சிருவார், அதோட படம் முடியும். பார்ட் 2 2 வருஷமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்ட் 2வில் வந்து அங்கே எங்கே விட்டாங்களோ அங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போ அவர் இவர் இருக்கிற ஊர்லேயே வந்துடுவார் போலீஸாக. அவர் எப்படின்னா பண்ணுறாரு fahadfazil, எப்படி அவரை பழி வாங்குறாரு, போலீஸை நீ அசிங்கப்படுத்திட்டாரு, உன்னை அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு அவரை சாரி கேட்க வைக்கணும்னு. அதுதான் படம் ஃபுல்லாக. அவர் சாரி கேட்க வச்சாரா இல்லையா, அப்புறம் என்னாச்சு படம், அதுதான் கதை. பாக்கி எல்லாம் வேணும்னா நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். சாங்கு, பாட்டு, டைலாக்கு, அதுதான் அவரோட ஸ்டைலு, சூப்பர். And பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிவுட்டு, கோலிவுட்டு, மோலிவுட் இது மூணு தான் நிறைய பேசுவாங்க. தெலுங்கு சினிமானாலே மசாலாவாக இருக்குமா என்னப்பா, தண்டவாளத்தை பிடிச்சி தூக்கி போடுவாங்க அப்படி இப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ரீடிஃபைன் பண்ணது ராஜமௌலி தான். பாகுபலின்னு ஒரு படத்தை காமிச்சு அதை வந்து இன்னும் பிராண்டை ஒரு அடி மேலே தூக்கிட்டு போனவர் alluarjun. புஷ்பா 1 அந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு அந்த படம். அதோட இது ஜாஸ்தி இன்டெப்த்தாக நான் உள்ள போல ஃபேமிலி சென்டிமெண்ட் நிறைய கொடுத்துருக்காரு. First time நிறைய நல்ல ரோல் கொடுத்தாரு. எனக்கே இப்போ தான் தெரியும் rashmikamandana நடிக்க தெரியும்னு. நிறைய சீன் கொடுத்து வேடிக்கை பார்ப்பாரு. நல்லா நடிச்சிருக்காங்க, அவங்க ஒய்ஃபாக வராங்க, நல்லா இருந்தது. fahadfazil நடிப்பு அசுரன் கேட்கணுமா, அவர் என்ன பண்ணாலும் ஜனங்க ரசிக்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி பண்ணுறாரு. வில்லன் தான் அவர். திடீர்னு படத்தில் சைக்கோத்தனமெல்லாம் வேறு பண்ணுவாரா? செய்கையிலேயே ரோடு மேலே நின்றுட்டு இருப்பார் alluarjun. அவர் கேங்கோட கீழே போலீஸ் நின்றுட்டு இருக்கும், செய்கையிலே பேசுவாங்க இப்படி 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 இப்படின்னு. அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவார் பக்கத்தில். ரொம்ப நல்லாயிருக்கும். அது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடும், ராமேஸ்வரத்துக்கு வந்துடும் அவங்க போட்டலாம். அந்த சீன் ரொம்ப ரொம்ப நல்லா. ரெண்டு சீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படத்தில். ஒன்று அவரோட ஸ்டைலு மாஸ் மூமெண்ட் காட்டுறதுக்கு எடுத்தோன்னே 5000 கோடி பிஸ்னஸ் பண்ண வெளிநாடு போவார். அப்போ அங்கே ஒரு ஹிந்தி ஆக்டர் தான், அவர் வந்து கேட்பார், என்ன டெம்பிளில் வந்திருக்காரு 5000 கோடி பிஸ்னஸ்லாம் பண்ணுவாரான்னு. அவர் ஹெலிகாப்டரில் இறங்கி வந்து கேட்பார் இவரை. அவங்க டேபிளில் போட்டு உட்காந்தானே அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நடக்கும் பாருங்க சீனு. எந்த சினிமாலாம் பார்த்ததில்ல, மாஸ் சீன் அது. அப்போ 5000 கோடிக்கு ஒத்துப்பாரு, ஓகே உன்னால் அந்த தகுதி இருக்குன்னு. எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்னா 4900 கோடி கொடு போதும், 100 கோடி வேணாம் பாரு. ஏன் பாரு, ஏன்னா அப்படின்ட்டு அடுத்த சீன் பார்த்தா அந்த ஹெலிகாப்டர் அவர் தூக்கிட்டு போயிடுவார், டெம்போ டெகிட்ட கொடுத்துட்டு. ஏன்னா அதில் ஒரு டைலாக் சொல்லுவார், is tempo மேலே குத்தாபி நெய் பேட்டேகான். இந்த நாய் ஒன்று வச்சுருப்பார்கள், இந்த டெம்பிளை நாய் கூட உட்காதுன்னு அந்த மீட்டிங்க்கு முன்னாடி சொன்னவர் அதே டெம்பிள் உட்கார ஆரம்பிச்சா சீன் ரொம்ப நல்லா இருந்தது அந்த சீனு. அதே மாதிரி interval scene without any action. Baasha படம் ஆக்ஷன் பார்த்துருப்பீங்க, இன்னும் பேசப்படுறது அது இன்டர்வல் சீன்னா. இந்த படத்தில் ஃபைட்டே கிடையாதுங்க. ஒரு பார்ட்டி அக்கேஷன், அந்த இடத்துல face off between Fahadh Faasil and Allu Arjun class. ஏன்னா பேச்சு டைலாக்லேயே ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த சீனு. சாரி சொல்லும்பாரு, அதுக்காக வருவார் அந்த இடத்து அந்த இதில் பிரமாதமாக இருந்தது அந்த ரெண்டு சீனே போதும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கூஸ் பம்ப் தான், டான்ஸ் ஆகட்டும் ஃபைட் ஆகட்டும். ஸ்பெஷலி அண்ணன் பொண்ணை கடத்திட்டு போயிடுவாங்க. அண்ணன் பொண்ணுங்கிறது எனக்கும் பொண்ணு தாண்டான்னு அந்த பொண்ணை அண்ணனுக்கும் தம்பிக்கு பேச்சுவார்த்தை இருக்காரு, அதுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு போது ஃபைட் பண்ணுவார். அது மாஸ் சீன் காட்டணும்னு முக்கால்வாசி படத்தில் fahadfazil ரோல் கட் ஆகிடுது. அதுக்கப்புறம் இந்த வில்லனுங்க சீனு இந்த ஆக்ஷனுக்காக ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து கையை ஒண்டி பின்னாடி கட்டியிருப்பாங்களா, அவர் காலை உள்ளே வச்சு டைவர்ச்சு காட்டு உள்ளே ஃபைட் பண்ணுவார். அந்த சீனை ஒரு செகண்ட் காமிச்சு காலையும் சேர்த்து கட்டுறான் பாரு. காலை சேர்த்து கட்டிட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணை கெடுக்க போகும்போது அவர் ஃபைட் பண்ணுவார் பாருங்க, கையை காலை கட்டிக்கிட்டு. எப்படி தான் எடுத்தாங்களோ, எப்படி தான் அந்த ஐடியா வந்ததோ, எப்படி தான் அந்த கோரியோகிராஃபி, அந்த ஸ்டண்ட் கோரியோகிராஃபரில் ஹேட்ஸ் ஆஃப் டைம். உழைப்பு நல்லா தெரியுது. என்னதான் சில இது க்ரீன் மேட்டாக இருந்தாலும் அவரோட உழைப்பு ஆக்ரோஷமாக மூஞ்சில் ரெண்டு கலர் புடவை கட்டி வேறு அவர் போட்டு அந்த இடத்துல ஃபைட் பண்ணுவார். கிளைமேக்ஸு சூப்பர். அந்த படத்தில் ஒரு டைலாக் வரும், நான் இந்தியா காதலா இன்டர்நேஷ்னல் ஸ்டார் அப்படிம்பாரு. அது பேன் இந்தியா மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் ஸ்டார். அதுக்கு ஒரு உதாரணம், 2 வருஷம் முன்னாடி நான் பேங்காக் போயிருந்தேன் ஃபேமிலியோட. எப்போதும் ஜாக்கி சானை தான் நம்ம இங்கெல்லாம் ரசிச்சுட்டு இருப்போம், இப்போ ரசிப்போம், அது வேறு விஷயம். அங்கே நான் ஷாப்பிங் பண்ணும்போது தாய்லாந்துக்காரன் இப்படி இப்படி வர்றா, இந்த ஊர்லேருந்து வரையான்னு, புஷ்பா ஊர்லேருந்துன்னு. ஸோ அந்த அளவுக்கு அப்பயே அவர் பிரபலம் ஆனார். 1000 கோடி அந்த படமே கலெக்ட் ஆச்சு, நேஷனல் அவார்டு கிடச்சிது. ஆக்ஷன் படத்தில் ஒருத்தர் நேஷனல் அவார்டு கிடைக்குதுன்னா பாருங்கள், இந்த படத்துக்கு என்ன அவார்டு கிடைக்கும்னு தெரியல. அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ரொம்ப நல்லா இருந்தது. வைல்டு ஃபயர் அப்படின்வாரு. நான் சொல்கிறேன் வைல்டு ஃபயர் கூட வால்கோன் எரப்ஷன் தான் அப்படின்னும் போது விசில் பறந்து தேட்டர் அந்த டைலாக்லாம். அல்லு அர்ஜுனை ஒத்த கை அப்படி வச்சுட்டு படம் ஃபுல்லாக நடிக்கிறது is not easy. அந்த ஸ்டைலு, அந்த வாக்கு, ஸ்லோ மோஷன் சீன்ஸ் தான் அது தேவைப்படுது அந்த படத்துக்கு. ரொம்ப பிரமாதப்படுத்திட்டாரு. சில பேன் இண்டியா ஃபிலிம்லாம் 4 இண்டஸ்ட்ரியிலேருந்து பெரிய பெரிய ஸ்டாரை கூட்டு வந்து பேன் இண்டியான்றாங்க. இதில் இவர் ஒருத்தர் தான் பேன் இண்டியாவை எடுத்திருக்காங்க. ஹிந்தி பெல்ட்லேயே 100 கோடி வசூலாம் அட்வான்ஸ் புக்கிங் என்ன பாருங்கள் எந்த அளவுக்கு அவரோட mass moment. Sukumar hats off to music, DSP background music மட்டும் சாம்சி போட்டிருக்காரு. ஏன்னா நிறைய வண்டி இருந்தது மியூசிக் டமால் டிமில் டிமில்னு, அதனால நினைக்கிறேன். அப்புறம் shreeleela அந்த ஐட்டம் டான்ஸ் ஒன்று வராங்க. அண்ட் புஷ்பா ஒரு அடையாளமே மாற்றிட்டாரு பிராண்டை சினிமாக்குன்னு நம்ம Allu Arjun. Don't miss this film. படம் கொஞ்சம் லாங்காக இருக்கும், but it is worth வாட்சிங். எல்லாமே நல்லா இருக்குது படத்தில். போய் பார்த்துட்டு உங்களை விமர்சனத்தை சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீ என்ன நினைக்கிறீங்கன்னு. alluarjun ஷோல்டரில் தான் இருக்கும், அதுவும் இப்படி இறங்கணும் ஷோல்டரில் படம் ஃபுல்லாக. இந்த படம் இவரே நம்பி எடுத்த படம். வெல்டன் சுகுமார். ஃபர்ஸ்ட் பார்ட்டும் வச்சாங்க. செகண்ட் ராஜமௌலியானா பிரம்மாண்டத்துக்கு பேர் பண்ணார் அவர். இது நான் ஈயா ஏதோ ஒரு படம் ஒன்று எடுத்தாலும் அப்பயே அவர் பேசப்பட்டார். அதுக்கப்புறம் பாகுபலி, அப்புறம் ட்ரிபிள் ஆர்லாம். சுகுமார் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பர். ரைட், இன்னும் நிறையா இருக்குது பேசுறதுக்கு, வள வளன்னு போயிடும். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பைசா வசூல் படம். பருவ நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.